வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 27. திரையில் தெரிந்த மாலினி இந்த 4 பேரின் அத்துமீறலில் பதறி பயத்தில் செய்வதறியாது கார்த்திக்கின் காலை பிடித்து, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கார்த்திக், ப்ளீஸ் வேண்டாம் சொல்லுடா, கம்பைன் ஸ்டடி பண்ணலான்னு தானடா கூப்பிட்டேன், உன்னை நம்பி தானடா வந்தேன், விட்டுடுடா, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்று கெஞ்சி கதற, இப்போவும் எங்க கம்பைன் ஸ்டடி தாண்டி நடக்க போகுது, உன்னைதான் அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு படிக்க போறோம் என்ற மதன் அவள் முடியை பிடித்து இழுத்து சென்று படுக்கையில் போட துள்ளியவளின் கை கால்களை ஆளுக்கு ஒரு புறம் சிறை எடுத்தனர். திரையில் ஓடியவைகளை பார்த்த பிரதீப்பின் விழிகளில் ஈரம் கசியத் தொடங்கியது. அதை பார்த்த கார்த்திக் வேண்டுமென்றே, என்னடா கொஞ்சமும் கண்ணை அப்படி இப்படி அசைக்க மாட்ற, அவ்வளோ நல்லா இருக்கா வீடியோ என்று ஒரு அண்ணனை பார்த்து கேட்கக்கூடாத கேள்வியை கேட்க மறுகணம் அவனின் முன்பற்கள் நான்கும் தரையில் உடைந்து கிடந்தது. அருகில் நின்று இருந்த ஆரியன்தான் அவன் வாயிலேயே ஷூவால் எட்டி மிதித்திருந்தான். குழந்தை பொண்ணுடாவ, அவளு போயிட்டு சி மனுஷ ஜென்மங்களா நீங்களாம், என்ன தைரியம் இருந்தா அவன் அண்ணன் கிட்டே இப்படி பேசுவ என்ற ஆரியன் கார்த்திகின் கழுத்தில் தன் ஷூ காலை வைத்து நன்கு அழுத்த அப்பொழுது மசராதவன், குழந்தையா இருந்தா என்ன, குமரியா இருந்தா என்ன, பொண்ணு பொண்ணு தானே என்றான். சி சைக்கோ என்ற ஆரியன் அப்படியே பின்புறம் இருந்த மரக்கட்டிலின் காலில் கார்த்திக்கின் பின்மண்டையை எரிச்சல் தாங்காது தன் மொத்த பலமும் கொடுத்து மோத செய்ய கார்த்திக்கிற்கு வலி உயிர் போனது. ஆ என்று கத்தியவன் அந்நிலையிலும் ஆரியனை பார்த்து, என்ன அங்க சொன்னா உனக்கு எரியுது, ஆமா நீ யாருன்னு இன்னும் சொல்லவே இல்லை, சொல்லு யாருன்னு, உன் வீட்டு டிக்கெட் எதுவும் நம்ம கிட்ட விழுந்திருக்கான்னு பார்க்கலாம் என்றவனுக்கு இன்னுமே போதை முழுவதுமாக தெளியாதிருந்தது. ஒரு புறம் இதோ முடியும் அதோ முடியும் என்று பார்த்த வீடியோவோ நிற்காது ஓடிக்கொண்டிருந்தது. மாலினியின் கதறல் சத்தம் பிரதீப்பின் காதை நிறைத்திருக்க அவன் உலகம் அங்கேயே நின்று போனது. இறுதியில் மாலினியின் சத்தம் தாங்காது அவள் கையில் உடல் மரத்து போக மோசேயை இயக்கியவர்கள் செலுத்திவிட அதன் பிறகு என்ன, உணர்வுகள் அற்று கிடந்தவளிடம் தங்களின் கொடூர உணர்வுகளை கொடூரமாக தீர்த்து கொள்ள இம்மிருகங்கள் துவக்கிவிட்டு இருந்தது. அத்துடன் பிரதீப்பின் கையில் இருந்த போன் நழுவியது. எத்தனை எதிர்கால கனவுகளை சுமந்து கொண்டு இருந்தவள் அவள் இறுதியில் காணல் நீராக மறைந்து போனாளே. சற்று முன் திவ்யாவின் நிலையை நேரில் பார்த்தபோது இருந்த திடம் தன் தங்கையை அந்நிலையில் பார்த்தபோது அவனுக்கு இல்லாது போனது.
தரையில் கிடந்த அந்நான்கு கயவர்களை பார்த்தவனின் நெஞ்சம் கொஞ்சமும் பொறுக்கவில்லை. எழுந்தவன் அப்படியே அருகில் இருந்த கதவின் மேல் மாட்டி இருந்த ஸ்கிரீன் கம்பியை ஒரே இழுவில் உடைத்து எடுத்து அதன் நுனியில் அத்துணியை சுற்றியபடி, நகர்ந்து போயிடு ஆரி என்றவன் மறுகணம் அப்படியே ஓங்கி ஓங்கி அந்நால்வரையும் வெறிப்பிடித்தது போல், ஏண்டா அப்படி பண்ணீங்க? என் தங்கச்சி எனக்கு வேணும்டா, என் குழந்தைடா அவ என்றவன் கண்மண் தெரியாது நொடிக்கு நொடி வேகம் கொட்டி அவர்களை அடித்து தீர்க்க கை கால்கள் பிணைக்கப்பட்டு உரித்த கோழியாய் கிடந்தவன்களின் போதை மொத்தமும் தடம் தெரியாது பறந்து போனது. எலும்புகள் நொறுங்கும் உயிர் வலியில் பெருங்குரல் எடுத்து கத்தத் தொடங்கினார்கள். இதுதானே இப்படியெல்லாம் பண்ண சொல்லுச்சு, இனி எப்படி பண்ண சொல்லுன்னு பாக்குறேன் என்றவன் வெறிக்கொண்டு அடுத்து அடித்த அடியில் அலறிய அந்நால்வரின் அலறல் சத்தத்தில் ஆரியனின் காது ஜவ்வே கிழிந்துவிடும் போல் ஆனது. திவ்யாவிற்கோ காதில் இன்பத்தேன் வந்து பாய்வது போல் இருந்தது. இத்தனை நாட்களும் அன்று தன் தாய் சொன்னதை கேட்டு எங்கே தன்னால் தான் செய்த தவறினால் அவர்கள் தங்களின் உயிரை விட்டுவிடுவார்களோ என்ற பயத்திலும் அறியாமையிலும் இத்தனை வேதனைகளையும் தாங்கிக் கொண்டிருந்தாள். இவர்களின் லிஸ்டில் தான் மட்டுமில்லை, மேலும் பலர் உள்ளனர் என்பதே அவளுக்கு இன்றுதான் தெரிந்தது. கார்த்திக் குழுவின் பலமே அதுதானே. யாரை பற்றியும் யாரிடமும் மூச்சுவிட மாட்டார்கள். பிரதீப் அடிப்பதை பார்த்த ஆரியன் இதற்கு மேல் ஒரு அடி விழுந்தாலும் அவர்களின் உடலை விட்டு உயிர் இந்த நொடியே பிரிந்துவிடும் என்பதை உணர்ந்து பிரதீப்பின் கையில் இருந்த கம்பியை இறுக பற்றி, போதுண்டா நிறுத்து, செத்து கித்து தொலைஞ்சிட போறானுங்க என்றான். பிரதீப்பும் சாவட்டும், சாவதான் அடிக்கிறேன், செத்தாலும் இவனுங்களை விட மாட்டானா என்று தன்னிலை இழந்து கத்தியவன் தன் தங்கையின் கொடூர மறைவை தாங்க முடியாது ஆரியனை பிடித்து தள்ளிவிட்டு வெறி பிடித்தவன் போல் மீண்டும் அந்நாள் வரை அடிக்கத் தொடங்க, டேய் சொன்னா கேட்க மாட்டேன், இவனுங்களை கொன்னு உன் லைஃப நீ அழிச்சுக்க போறியா, விடுன்னு சொல்றேன்ல பிரதீப், ஸ்டாப் இட்டா என்ற ஆரியன் பிரதீப்பின் மீது தன் மொத்த பலத்தையும் போட்டு தடுக்க கிரிஷுவும் ஓடி வந்து பிரதீப்பை பிடித்து கொண்டான். விடுடா என்ன என்று கத்திய பிரதீப் அது முடியாது போக, என் ஆயுசுக்கும் நான் ஜெயில இருந்தாலும் பரவாயில்லடா, ஆனா இந்த கேடு கெட்டவனுங்க இனி உயிரோடு இருக்கவே கூடாது, என்னை விடுடா ஆரி, என்னால முடியலடா என்றவன் வேதனையில் கத்தி திமிர பிரதீப்பிற்கு தேவையில்லாமல் தன்னால் பிரச்சனை என்று நினைத்த ஆரியனால் அவனை அப்படியே விட முடியவில்லை. முதல்ல என்ன ஏது இதெல்லாம் எப்படி பண்றாங்கன்னு விசாரிக்கலாம்டா, அதுக்கு தானே வந்தோம், அடி ஆழம் என்னன்னு தெரியாமலே இவனுங்க உயிர் போயிட போகுதுடா, உனக்கு தெரியாதது எதுவும் இல்லை, பிளீஸ் உட்காரு, இதுக்கப்புறம் என்னன்னு நான் பாக்குறேன், என்ன நம்புடா, கண்டிப்பா இவனுங்க இனி உயிரோட இருக்க மாட்டானுங்க என்ற ஆரியன் ஏதேதோ பேசி பிரதீப் கையில் இருந்த கம்பியை வாங்கி சென்று ஹாலில் போட்டவன் கார்த்திக் குழுக்களில் அலறல் சத்தம் தாங்காது அங்கு இருந்த மது பாட்டில்களை எடுத்து சென்று அவர்களின் வாயில் ஊற்றி அவர்களை நினைவு இழக்க செய்துவிட்டு அடுத்த நிமிடம் விடுவிடுவென்று அவ்வீட்டை சல்லடி போடத் தொடங்கினான். தன் உடலில் செலுத்தியிருந்த போதைப் பொருட்களின் தாக்கம் குறைந்து எப்படியோ வலியை தாங்கிக் கொண்டு எழுந்து வெளிவந்த திவ்யா பக்கத்து அறையில் உள்ள கட்டிலை தான் எப்பொழுதும் கார்த்திக் திறந்து பார்த்து கொண்டு இருப்பான் என்று கூற ஆரியன் அக்கட்டிலை பிரித்து மேய ஆரம்பித்தான். பிரதீப்பும் கொஞ்சம் நிதானம் அடைந்து ஆரியனுடன் சென்று சேர்ந்து கொள்ள 10க்கும் மேற்பட்ட ஹார்ட் டிரைவ்கள், நூற்றுக்கணக்கான சீடிகள், பென் டிரைவ்கள், லேப்டாப்கள், விலை உயர்ந்த கேமராக்கள், உடன் பல நூறு கட்டுகள் பணம் என்று கட்டில் நிறைந்து கிடந்தது.
அனைத்தையும் அவர்கள் ஹாலில் எடுத்து வந்து போட்டனர். பாத்ரூமில் இருந்து பல மாத்திரை அட்டைகளை, ஊசிகள், பவுடர் பாக்கெட்டுகள் என்று எடுத்து வந்து போட்ட கிருஷவ் அடுத்து கிச்சனுக்குள் ஆராய சென்றுவிட ஆரியன் கார்த்திக்கின் கைரேகை மூலம் லேப்டாப்பை திறந்து பார்க்க ஆரம்பித்தான். பிரதீப் தன் டூல் பாக்ஸில் இருந்த டிடெக்டர் மூலம் வீட்டினுள் உள்ள சுவர், தரை, ஷெல்ஃப் என்று ஒரு இண்டி எடுக்க விடாது எங்கும் கேமரா அல்லது வேறு எதுவும் உள்ளதா என்று பார்க்க தொடங்கினான். அவன் மனம் முழுக்க வேதனையில் துடித்துக் கொண்டிருந்தது. இருந்தும் பொறுத்து கொண்டு பணிகளை பார்த்து கொண்டு இருந்தான். திவ்யாவிற்கு அவன் முகத்தை பார்க்கவே மிகவும் பாவமாக இருந்தது. தன் தள்ளாடும் உடலை வைத்துக்கொண்டு அவள் அவனுக்கு உதவி செய்ய தொடங்க அவளை திரும்பி பார்த்த பிரதீப் மனதில், இந்த பெண் மாதிரி தானே என் தங்கையும் உடல் முழுக்க வலியை சுமந்து கொண்டு இருந்திருப்பாள் என்று தோன்ற மேலும் அவன் மனம் ரணமாகி போனது. ஒரே ஒரு வார்த்தை அவனிடம் அவள் சொல்லியிருந்தால் அனைத்தையும் தடம் தெரியாது அழித்துவிட்டு இருப்பானே. பாவி பெண், இதற்கு போய் உயிரை விட்டு விட்டாளே என்று அத்தனை ஆற்றாமையாக வந்தது. திவ்யாவின் கோணல் மாணலான நடையை பார்த்தவன் அவள் கையை பிடித்து அருகில் இருந்த சோபாவில் அமர வைத்து, உனக்கு நிற்கவே முடியல, இதுல எதுக்கு நடந்து உன்னை போட்டு வருத்திக்கிற என்றவன் அவள் உள்ளங்கையை தன் கரங்களுக்குள் பிடித்து வைத்து, ரொம்ப வலிக்குதா என்று கேட்க அவன் எதை பற்றி கேட்கிறான் என்பது அவளுக்கு புரிந்துவிட மெல்ல உள்ளே சென்ற குரலில், வலிக்குதுதான், ஆனா சமாளிச்சுப்பேன் சார், என்கிட்ட மருந்து இருக்கு, 2-3 நாள சரியாகிடும் என்றவள், டைம் ஆகுது சார், சீக்கிரம் வேலையை பார்க்கலாம், ப்ளீஸ் வாங்க என்று எழுந்து கொள்ள சற்று முன் கோபத்தில் திவ்யாவை திட்டியவனால் இப்பொழுது அவளை திட்ட முடியாது போனது. மீண்டும் அவளை பிடித்து அமர வைத்தவன் அவள் கால்களை தூக்கி சோபாவின் மீது வைத்து, கொஞ்சம் நீ அமைதியா உட்காந்து ரெஸ்ட் எடு, நாங்க பாத்துக்கிறோம் என்று விட்டு சென்று வேலையை தொடங்கினான். பொழுது விடிய தொடங்கியிருந்தது. கிச்சன், ஹால் அனைத்தும் தெரிந்த அளவு பார்த்து முடித்த கிருஷவ் அறையில் இருந்த அவர்களின் போனை எடுத்து வந்து ஆரியன் அருகில் வைத்தவன், எல்லா இடமும் பார்த்து முடிச்சிட்டேன் அண்ணா, உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா என்றபடி ஆரியன் அருகில் அமர, ஏற்கனவே நெஞ்சம் அதிர கிடந்த ஆரியன் பட்டென்று தன் கையில் இருந்த லேப்டாப்பை கிருஷவ் பார்க்காத வகையில் மூடிவிட்டு, நீ கொஞ்சம் திவ்யா கூட உட்காந்து ரெஸ்ட் எடுடா என்றான். கிருஷவ், வேண்டாண்ணா, நான் அவனுங்க ஃபோனை லாக் ரிலீஸ் பண்றேன் என்று விட்டு மீண்டும் 4 போன்களுடன் கார்த்திக் இருந்த அறைக்குள் சென்று விட்டான். அதற்குள் டிடெக்டர் வைத்த அனைத்தையும் பார்த்து முடித்திருந்த பிரதீப், என்னாச்சாரி, ஏன் கிருஷவ் அனுப்பிட்ட என்று கேட்க, நீயே பாருடா என்று ஆரியன் அவனிடம் அனைத்தையும் காட்ட ஒவ்வொன்றாக பார்த்த பிரதீப் பயங்கரமாக அதிர்ந்து போனான். 500க்கும் மேற்பட்ட பெண்கள், அவர்களை வைத்து எடுத்த 6000த்திற்கும் மேற்பட்ட வீடியோக்கள், இதையெல்லாம் பார்த்து முடிக்கவே பல மாதம் ஆகிவிடும் போல் என்று நினைத்த பிரதீப், எப்படிடா இந்த வயசுல அதுவும் இத்தனை பொண்ணுங்க இவனுங்களுக்கு மாட்டுச்சு என்றான். ஆரியன், 4 பேரும் இதே வேலையாதாண்டா இருந்திருக்கானுங்க, நிறைய பொண்ணுங்களை ஃபேஸ்புக்ல இருந்தும் பிடிச்சிருக்கானுங்க என்றவன் வேறொரு ஹார்ட் டிரைவை எடுத்து போட்டு திறந்து காட்ட அதில் 100க்கும் மேற்பட்ட திருமணமான பெண்களின் வீடியோக்கள், அதில் பலர் விருப்பப்பட்டு இவர்களுடன் இணைந்து இருப்பதை பார்த்த பிரதீப், சி, என்ன ஜென்மங்க தான் இதுங்களோ, சாக்கடைங்க என்று தன் முகத்தை சுளித்தவன், கண்டிப்பா இவனுங்களை விடக்கூடாதுடா ஆரி. போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாலும் யாரும் சாட்சி சொல்ல வரமாட்டாங்க. வந்தாலும் ஏதாவது பண்ணி வெளியே வந்துடுவானுங்க. மீறி ஜெயில போட்டா கூட அங்க 4 பேருக்கு எடுத்து சந்தோஷமா இருப்பானுங்கடா என்றான் கோபமாக. ஆரியனும், ஆமாண்டா, பண்ண தப்புக்கு எல்லாம் சேர்த்து இவனுங்க உடம்புல ஒரு இடம் விடாம கண்டிப்பா வலிய கொடுக்கணும். அதே நேரம் இவனுங்க பத்தின விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்தே ஆகணும். எத்தனை சின்ன பொண்ணுங்க ஏமாந்து இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு உடல் வேதனையிலும் மன வேதனையிலும் இருந்திருக்குதுங்க. இந்த விஷயம் வெளியே வந்தாதான் பேரண்ட்ஸுக்கும் ஒரு விழிப்புணர்வு இருக்கும், பொண்ணுங்களுக்கும் ஒரு பயம் வரும் என்று பேசிக்கொண்டே இருக்க உள்ளே இருந்த கிருஷவ் தன் நெஞ்சை அழுந்து பற்றி கொண்டு அமர்ந்திருந்தான். கார்த்திக்கின் போனில் இருந்த குமுதவள்ளி 100க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை பார்த்து அவை எடுக்கப்பட்டிருக்கும் விதத்தை பார்க்கும் பொழுதே அவனுக்கு புரிந்துதான் இருந்தது அவளுக்கு தெரியாது எடுத்த படங்கள் அவை என்பது. அனைத்து படமும் அவள் அசந்த நேரத்தில் எல்லாம் தவறான கோணத்தில் பிடித்து வைக்கப்பட்டவை. பொறுக்கி எப்படியெல்லாம் பார்த்திருக்கான் என்று வெதும்பியவன் உடனே கான்டாக்ட் லிஸ்டை திறந்து பார்க்க தவறாது அதில் அவள் நம்பர் இருந்தது. இந்நாள் வரை அவள் ஃபோன் நம்பர் அவனுக்கு கூட தெரியாது. அடுத்து வாட்ஸ்அப் சாட் லிஸ்டில் பார்க்க கிட்டத்தட்ட காலேஜ் சேர்ந்ததில் இருந்து போன மாதம் வரை ஒரு தினம் விடாது குமுதவள்ளி கார்த்திக்குடன் பேசிக்கொண்டு இருந்திருக்கின்றாள். ஆரம்பம் முதல் இறுதி உரையாடல் வரை அவன் படித்து பார்க்க ஒரு இடத்தில் கூட குமுதவள்ளியின் உரையாடல் படிப்பை தவிர்த்து வேறு எதையும் பற்றியும் பேசவில்லை. பல இடங்களில் கார்த்திக் பேச்சை வேறு திசைக்கு மாற்ற முயற்சித்து மெசேஜ் அனுப்பியிருந்தாலும் அவள் அதை சற்றும் புரிந்து கொள்ளாது 108 அண்ணா போட்டு பதில் அளித்திருந்தாள். அதை பார்த்த கிருஷவுக்கு ஒரு பக்கம் பெரும் நிம்மதியாக இருந்தாலும் மறுபுறம் அவளின் அதீத அப்பாவித்தனம் பயத்தை கொடுத்திருந்தது. அவளின் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத குழந்தைத்தனமான சுத்தமான அக குணத்தின் அழகு இத்தனை நாட்களாக அவளிடம் விழுந்திருந்தவனுக்கு அதில் உள்ள ஆபத்து இன்றுதான் புரிந்தது. பிரதீப்பின் தங்கையை வரவைத்து சீரழித்தது போல் படிப்பை காட்டி குமுதாவை வரவைத்து சீரழிக்க பெரும் வாய்ப்புகள் உள்ளதே. கிளாஸ் டெஸ்டில் ஒரு மார்க் குறைந்தாலே ஸ்ரீயிடம் ஒரு வாரத்திற்கு அதை சொல்லி சொல்லி அழுவாள். இந்த மாதிரி எல்லாம் நடந்தால் நிச்சயம் மாலினி மற்றும் ராகவி தேர்ந்தெடுத்த முடிவை அவளும் தேர்ந்தெடுத்து இருந்திருப்பாள். அதை நினைத்தவனின் தேகம் மறுகணம் நடுநடுங்கி போனது. அதே நேரம் சற்று போதை தெளிந்து முழித்த மதன் உடல் வலியை தாங்க முடியாது கத்த ஆரம்பிக்க அவனை திரும்பி பார்த்த கிருஷவுக்கு கூட அக்கணம் இவர்களை கொன்று போட்டால் என்ன என்ற எண்ணம் மனதனுள் தோன்றி பற்றி எரிய ஆரம்பித்தது. மதன் சத்தத்தில் உள்ளே வந்து அவனை பார்த்த ஆரியன் மீண்டும் ஹாலுக்கு சென்று, டைம் போயிட்டு இருக்கு பிரதீப், இனியும் இங்க இருக்கிறது கொஞ்சமும் நமக்கு சேஃப் இல்ல. சீக்கிரம் நம்ம பேசின மாதிரியே ரெடி பண்ணுடா, நான் அவனை ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன் என்றவன் அங்கிருந்து போதை ஏற்றும் பவுடரை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தவன், கிரிஷ் நீ போயிட்டு பிரதீப்புக்கு ஹெல்ப் பண்ணு என்றான். 1 மினிட் நா என்ற கிரிஷவ் கார்த்திக்கின் போனில் இருந்த குமுதவள்ளி பற்றிய விவரங்களை அவனிடம் காட்ட, நம்மளை சுத்தி இருக்கவங்களே எத்தனை பேர் இவனுங்க கிட்ட சிக்கியிருக்காங்க என்று நினைத்த ஆரி தாங்கள் எடுத்த முடிவுதான் இதற்கு சரி என்ற முடிவுடன் கிரிஷவை வெளியே அனுப்பிவிட்டு அந்த பவுடரை சிறிது சிறிதாக எடுத்து மதன் வாயில் வைத்து அவனின் புலம்பல் நின்றதும் கிரிஷவையும் திவ்யாவையும் உள்ளறையில் சென்று அமர சொன்னவன் தன் கை கடிகாரம், செயின், மோதிரம் அனைத்தையும் கழட்டி பாக்கெட்டினுள் பத்திரமாக போட்டுக்கொண்டு தன் முகக்கவசத்தை ஒழுங்காக அணிந்து கொண்டு சென்று மதனை தூக்கி வந்து ஹாலில் போட்டு வைத்திருந்த சேரில் அமர வைத்துவிட்டு அவன் அருகில் போட்டு வைத்திருந்த மற்றொரு சேரில் ஆரியன் அமர்ந்து கொண்டான். பிரதீப் கேமராவில் மதன் மட்டும் தெரியும் விதமாக ஃபோக்கஸ் செய்து வைத்து ஆன் செய்துவிட்டு ஆரியனுக்கு கை காட்ட ஆரியன் மதனிடம் எப்பொழுதில் இருந்து இந்த மாதிரியான செயல்களை செய்ய ஆரம்பித்தார்கள், எதற்கு செய்தார்கள், எப்படி செய்தார்கள், எங்கிருந்து பணம் வந்தது என்றெல்லாம் விசாரிக்க தொடங்க போதையின் பிடியில் இருந்தவன் உண்மை அனைத்தையும் கக்கத் தொடங்கினான். கேட்க கேட்க ஆரியனுக்கும் பிரதீப்புக்கும் அத்தனை அதிர்ச்சி, வெறுப்பு, கோபம், அருவருப்பு இருந்தும் கட்டுப்படுத்தி கொண்டு பதிவு செய்தவர்கள் அடுத்தடுத்து மற்ற மூவரையும் கொண்டு வந்து அதே போல் பதிவு செய்தனர். நடுத்தர வர்க்கத்திற்கும் சற்று குறைந்த வருமானம் உள்ள குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த கார்த்திக் 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்து ஸ்காலர்ஷிப்பில் சென்னை கல்லூரிக்கு வந்து சேர்ந்தவன் பதின்ம வயதில் உண்டாகும் ஹார்மோன் மாற்றத்தில் கவர்மெண்ட் கொடுத்த ஃப்ரீ லேப்டாப்பில் காலேஜ் கொடுத்த ஃப்ரீ இன்டர்நெட்டை இணைத்து சளைக்காது தினமும் பல ஆபாச தளங்களில் ஆபாச கதைகள், செக்ஸ் வீடியோக்கள் என்று பார்க்க ஆரம்பித்தவன் நாளடைவில் உடன் பயிலும் பெண்கள் தொடங்கி வகுப்புக்கு வரும் பெண்கள், ஆசிரியர்கள் வரை அதே கோணத்தில் பார்க்க தொடங்கினான். அதைத் தொடர்ந்து நன்றாக உடையணிந்து மரியாதை தரும் தோற்றத்திற்கு தன்னை மாற்றிக்கொண்டவன் பெண்களுக்கு பிடிக்கும் வகையில் பெண்களுடன் பேசத் தொடங்க இவன் தோற்றத்திலும் கல்லூரியில் தேர்வுகளில் அவன் வாங்கும் மதிப்பெண்களிலும் அவனை நம்பி அவனிடம் பெண்கள் வரிசையாக வழியத் தொடங்கினர். ஆரம்பத்தில் பெண்களுடன் பேசினாலே போதும் என்ற நிலையில் இருந்தவன் நாளாக நாளாக அடுத்தடுத்த நிலைக்கு தாவினான். பான் சைட்டுகளில் வரும் ஆன்லைன் செக்ஸ் வீடியோ கேம்களை எடுத்து விளையாடத் தொடங்கியவன் மொத்தமாக அதில் மூழ்கி கொஞ்சம் கொஞ்சமாக பெண் வெறி பிடித்தவனாக மாறத் தொடங்கியிருந்தான். காதல் என்னும் மாயவலையை விரித்து ஒருவருக்கு தெரியாமல் மற்றொருவருடன் பார்க், பீச் என்று சுற்றத் தொடங்கியவனை ஒரு நாள் உடன் படிக்கும் மதன் பார்த்துவிட அன்று முதல் இருவரும் நண்பர்களானார்கள். காலேஜ் ஹாஸ்டலில் இருந்தால் தங்களின் ஆசைகள் நிறைவேறாது என்பதால் பார்ட் டைம் வேலையில் சேர்ந்து அந்த பணம் மூலம் தனியாக வீடு எடுத்து தங்கி தங்களின் லீலைகளை மெதுமெதுவாக தொடங்கியவர்களுக்கு வார இறுதியில் செல்லும் பப் மூலம் சபரி மற்றும் ஜெயாவின் நட்பு கிடைத்தது. அவர்கள் மூலம் இலவசமாக போதைப் பொருட்கள், போதை ஊசி அனைத்தையும் ருசி பார்த்தவர்கள் அதற்கு அடிமையாகி அந்த உல்லாச வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பெண்களிடம் முதலில் ஆசை வார்த்தைகளை பேசி வாங்கியவர்கள் நாளடைவில் தங்களின் இச்சையை தீர்த்து கொண்டு மிரட்டி வாங்க தொடங்கினர். அதைத் தொடர்ந்து வீடியோக்களை ஆன்லைனில் போட்டு பணத்தில் புரளத் தொடங்கினர். வருடங்கள் சில கடக்க கல்லூரியில் அடியெடுத்து வைக்கும் 17-18 வயது பெண்களின் உலகம் தெரியாத அறியாமையையும் மனநிலையையும் அத்துப்படி செய்து கொண்ட கார்த்திக் வரிசையாக இதையே ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொண்டு செய்ய தொடங்கிவிட்டான்.
இத்தனை இளங்குருத்துகளும் வசமாக வந்து மாட்டி வெளியேறும் வழி தெரியாது சிக்கி தவித்துக் கொண்டிருந்தது. இன்று ராகவி மூலம் மட்டும் விஷயம் வெளிவராது போயிருந்தால் எத்தனை லட்சம் பெண்களின் வாழ்க்கை கேள்விக்குறி ஆக்கியிருப்பார்களோ தெரியாது. ஒன்று விடாமல் அவர்கள் வாயாலேயே சொல்ல வைத்து பதிவு செய்து கொண்டவர்கள் இனி இக்கயவர்கள் நிச்சயம் பூமிக்கு பாரமாக தேவையே இல்லை என்ற முடிவுடன் நால்வரின் வாயையும் அடைத்து ரூமில் போட்டுவிட்டு வந்து ஹாலில் அமர்ந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க தொடங்கினர். முன்தினம் நள்ளிரவு இங்கு வருவதற்கு முன்பு எதற்கும் இருக்கட்டும் என்று ஆரியன் பைரவி, கலைவாணன் மற்றும் ஸ்ரீக்கு ஹார்பரில் வந்து இறங்கிய டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட மெஷின்களை எடுத்துக்கொண்டு திருப்பூர் செல்வதாகவும் உடன் கிருஷவையும் அழைத்து செல்வதாக தகவல் அனுப்பிவிட்டு வந்திருக்க நல்லதாக போனது. பிரதீப் எப்பொழுதுமே வேலை விஷயமாக வெளியே செல்பவன் என்பதால் அவன் புறமும் பிரச்சனை இல்லை. ஆரியனும் பிரதீப்பும் லைனாக வீடியோக்களை எடுத்து அதில் உள்ள பெண்களின் முகத்தை உடலை ஆப் மூலம் மறைத்து தனியாக சேகரிக்க, கிருஷவும் திவ்யாவும் போன்களில் இருந்த மெசேஜ்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆரியன் போல் பெயரை மறைத்து அதை வீடியோவாக செய்ய தொடங்கினர். சுற்றி நடக்கும் பிரச்சனையில் பசி, தூக்கம் எதுவும் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆரியன் மணியை பார்க்க மணி மாலை 5 தாண்டிவிட்டு இருந்தது. ஆரியன், போதும் பிரதீப், முழுக்க பண்ணணும்னா 6 மாசம் ஆகும் போலடா, வீட்டை வேற ரெடி பண்ணணும், இதுவரை பண்ணதையே போட்டுடலாம். கூட இவனுங்க கூட இருந்த அந்த கல்யாணமான பொண்ணுங்க மாதிரியான இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வீடியோவை அப்படியே எடிட் பண்ணாம போட்டுடலாம், ஏமாத்துறது எல்லாம் மாட்டட்டும் என்றவன் எழுந்து கொள்ள அடுத்த நால்வரும் சேர்ந்து வீட்டை முழுக்க பழையபடி மாற்றியவர்கள் வீட்டில் எங்குமே தங்களின் தடயங்களை விடவில்லை. கைப்பற்றிய கேமராக்கள், பென்டிரைவுகள், லேப்டாப்புகள், போன்கள், உடன் திவ்யாவின் பொருட்கள் என்று அனைத்தையும் ஒரு பக்கம் மூட்டை கட்டி வைத்தவர்கள் மணியை பார்க்க மணி இரவு 7. அனைவருக்குமே செய்ய போகும் காரியத்தை நினைத்து மனம் திக் திக் என்று இருந்தது. அனைத்தும் சரியாக முடிந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் கார்கி எல்லாம் ரெடியா இருக்கலடா என்று மீண்டும் ஒருமுறை அனைத்தையும் சரிபார்த்து கொண்ட ஆரியன் கேட்க, ஆல் செட் ஆரி என்று பிரதீப் கூற மறுகணம் ஆரியன் தன் பணியை ஆரம்பித்தான். கார்த்திக்கின் லேப்டாப்புகள் மற்றும் நால்வரின் போன்கள் மூலம் விடுவிடுவென்று அவர்களின் சொந்த யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பக்கங்களிலும் கார்த்திக் கணக்கு வைத்திருந்த ஆபாச தளங்களிலும் எடிட் செய்து வைத்திருந்த வீடியோக்கள் அனைத்தையும் பதிவேற்றம் செய்ய, அதற்குள் பிரதீப் கீழே சென்று சபரி மற்றும் ஜெயாவின் காரை கீ மூலம் கண்டுபிடித்து அதில் பெரிதாக இருந்த சபரியின் காரை ஆன் செய்து அது செல்ல ஏதுவாக உள்ளதா என்று சரிபார்த்து விட்டு வர அடுத்த 1 மணி நேரத்தில் அனைத்து வேலைகளையும் முடிந்திருந்தது. அனைத்தையும் ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிட்டு மூட்டையில் போட்டு கட்டி முடித்தனர். பிரதீப் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து முதலில் திவ்யாவையும் கிருஷவையும் எடுத்து வைத்திருந்த பொருட்களுடன் அழைத்து சென்று சபரியின் காரில் அமர வைத்துவிட்டு வந்தவன் அதேபோல் ஆரியனுடன் சேர்ந்து மயக்கத்தில் கிடந்த அந்நான்கு பேரையும் லிப்டில் தூக்கி சென்று காரில் ஏற்றி முடித்துவிட்டு இருவரும் மீண்டும் மேலே வந்து ஒருமுறை வீட்டை சுற்றி பார்த்துவிட்டு பூட்டிவிட்டு கீழே வந்து ஆரியன் டிரைவர் சீட்டிலும் அவன் அருகில் பிரதீப்பும் அமர காரை ஸ்டார்ட் செய்த ஆரியன் காரை நேராக எடுத்து சென்று பிரதீப்பின் அலுவலகம் இருக்கும் பகுதியில் அருகில் இருந்த நடுத்தர சினிமா தியேட்டர் பார்க்கிங்கில் பார்க் செய்துவிட்டு திரும்பியவன், ரெண்டு பேரும் பயப்படாம இருங்க, மேக்சிமம் 40 நிமிஷம் அதுக்குள்ள வந்துடுவோம். பின்னாடி இருக்கிறவனுங்களை யாரும் பார்க்க வாய்ப்பே இல்லை. உங்களை யாரும் எதுவும் கேட்டா பயப்படாம ஃப்ரெண்ட்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்னு சொல்லுங்க என்றான். கிரிஷவும் திவ்யாவும் பயமாக இருந்தாலும் வேறு வழி இல்லாது சரியென்று தலையாட்டினார்கள். பயப்படாத கிரிஷ், எதுவும் பெரிய சிக்கல் ஆகிற மாதிரி இருந்தா அப்பா பேரை உடனே சொல்லிடு, பாத்துக்கலாம். நம்ம கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு என்ற ஆரியன் திவ்யாவுக்கும் தைரியம் கொடுத்துவிட்டு பிரதீப்புடன் இறங்கி அங்கேயே வெளியில் நின்றிருந்த ஆட்டோவை பிடித்து தங்களின் கார் நின்றிருந்த இடத்திற்கு வந்து இறங்கி ஆட்டோ சென்ற பின் தங்களின் காரை எடுத்துக்கொண்டு வந்து பாதுகாப்பாக பிரதீப்பின் அலுவலகத்தில் விட்டு பார்க் செய்துவிட்டு அருகில் இருந்த தியேட்டருக்கு விடுவிடுவென்று 10 நிமிடத்தில் நடந்தே செல்லத் தொடங்கினார்கள். தியேட்டர் முழுக்க 10 மணி காட்சிக்கு வந்த கூட்டம் 2 சக்கர வாகனத்தில் நிரம்பி வழிந்தது. அதை பார்த்த ஆரியனுக்கும் பிரதீப்புக்கும் நிம்மதியானது. குயிக்கா திரும்பி வந்துடணும் என்றபடியே கூட்டத்தில் கலந்தவர்கள் விடுவிடுவென்று சென்று சபரியின் காரில் ஏற கிரிஷவுக்கும் திவ்யாவுக்கும் அப்பொழுதுதான் பிடித்து வைத்திருந்த மூச்சே சீராக வெளிவந்தது. ஆரியனும் பிரதீப்பும் சீக்கிரம் ரெண்டு பேரும் மாஸ்க் ஒழுங்கா போடுங்க, திவ்யா உன் பேக் எடுத்துக்கோ என்று சின்னவர்களை அவசரப்படுத்தி தயாரானதும் அவர்களுடன் காரை விட்டு இறங்கி கூட்டத்தில் கலந்து வெளிவந்து பிரதீப்பின் அலுவலகம் நோக்கி வேக நடை போட தொடங்கினர். இதில் திவ்யாவோ வலியை பொறுத்து கொண்டு அவர்களுக்கு இணையாக வேக எட்டுக்களை எடுத்து வைக்க அடுத்த 2 நிமிடத்தில் சோர்ந்து போனாள். அவளை கவனித்த ஆரியன் ஆட்கள் நடமாட்டம் இல்லாததை பார்த்துவிட்டு பட்டென்று அவளை தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தான். அடுத்த 10 நிமிடத்தில் 4 பேரும் பிரதீப்பின் அலுவலகம் வந்து சேர்ந்தனர். பிரதீப் உள்ளிருந்த தன் அறையில் கிருஷவையும் திவ்யாவையும் விட்டவன், உள்ளேயே இருங்க, எங்க ஃப்ரிட்ஜில் சாப்பிட இருக்கும், சாப்பிடுங்க, ரெஸ்ட் ரூம் அந்த சைடு இருக்கு, படுத்து ரெஸ்ட் எடுங்க, ஸ்டாஃப்ஸ் யாரும் நான் இல்லாமல் வரமாட்டாங்க, என்கிட்ட மட்டும்தான் கீ இருக்கு, so don't worry, phone use பண்ணுங்க, பட் யார்கிட்டையும் பேச வேணாம், மறந்தும் இந்த விஷயத்தை பத்தி மூச்சு விட்டுடாதீங்க என்று எச்சரித்தவன் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு கதவை பூட்டிவிட்டு ஆரியனுடன் வெளிவந்து தன் காரில் நம்பர் பிளேட்டை மாற்றிவிட்டு ஆரியனுடன் கிளம்பிவிட்டான். பிரதீப் சினிமா தியேட்டர் அருகே காரை நிறுத்த ஆரியன் ஓடி சென்று சபரியின் காரை எடுத்து வந்தான். 2 கார்களும் ஒன்றின் பின் ஒன்றாக தங்களின் பயணத்தை தொடங்கியது. அங்கு அடுத்த 1 மணி நேரத்தில் தமிழ்நாடே பரபரப்பாகி விட்டது. இணையதளத்தில் வெளியாகியிருந்த வீடியோக்கள் அனைத்தும் பயங்கர வைரலாக அதை பார்த்த பெண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் அனைவரும் ஆரியன் எதிர்பார்த்த மாதிரியே பயந்து போக, ஒரு புறம் சமூக ஆர்வலர்கள் கார்த்திக் குழுவை கைது செய்ய சொல்லியும் ஆன்லைன் செக்ஸ் கேம்களை தடை செய்ய கோரியும் தங்களின் எதிர்ப்புகளை வெளியிட, மறுபுறம் பல குடும்ப பெண்களின் குட்டுகள் வெளிவந்து மாட்டி தவிக்க என்று தமிழ்நாடே ஜெகஜோதியாக மாறத் தொடங்கியது. அதற்கு அடுத்த 1 மணி நேரத்தில் சிஎம்மின் உத்தரவின் பேரில் போலீஸ் குழு அந்நால்வரையும் கைது செய்ய அவர்களின் வீட்டில் பார்த்துவிட்டு காணாமல் அனைத்து செக் போஸ்டுகளையும் கெடுபிடியாக்க எப்பொழுதோ ஆரியன் ஓட்டி சென்றிருந்த சபரியின் கார் தமிழ்நாடு எல்லையை தாண்டி ஆந்திர மாநிலத்தினுள் நுழைந்திருந்தது.
கிருஷவும் திவ்யாவும் ஒவ்வொரு நியூஸ் சேனலாக பார்த்து சந்தோஷமாக அமர்ந்திருக்க, ஸ்ரீயோ பைரவியிடம் காலை எழுந்தது முதல் விட்டு சென்ற ஆரியனை கழுவி கழுவி ஊற்றி வாயசைந்து போனவள் எப்பொழுதும் போல் அரை லிட்டர் காம்ப்ளான் குடித்துவிட்டு 9 மணிக்கே தூங்கி போயிருந்தாள். குமுதவள்ளியின் மெசேஜ்களையும் கிருஷப் ஒன்று விடாது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அவள் பெயர் மறைத்து இணையத்தில் விட்டிருந்தான். அப்பொழுதுதான் அவளுக்கு பயம் வரும் என்று. அதை ஆன்லைனில் பார்த்த கிருஷப், இந்த கும்ஸ் இதை பார்த்தாலா என்னன்னு தெரியலையே என்று நினைத்து கொண்டு இருக்க அவளும் ஊரில் தூங்கிவிட்டு இருந்தாள். எங்கும் நிற்காது ஓடிய ஆரியனின் கார் சரியாக இரவு 2 மணிக்கு ஆந்திராவில் இருந்த ஒரு காட்டுப்பகுதியினுள் சென்று நின்றது. கார் லைட்டை நிறுத்திய ஆரியன் பிரதீப் வர காத்திருந்தான். மயக்கம் தெளிந்திருந்த நால்வரின் முனகல் சப்தம் வேறு காரினுள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்த வண்ணம் இருந்தது. பிரதீப் முன்பு பார்த்திருந்த ஒரு கேஸை வைத்துதான் இந்த இடத்தை முடிவு செய்திருந்தான். அடுத்த 10 நிமிடத்தில் பிரதீப்பும் அவ்விடத்திற்கு வேறு வழி மூலம் வந்து சேர்ந்து விட்டான். விலங்குகள் எதுவும் கிட்ட நெருங்காமல் இருக்க அடிக்கும் ஸ்ப்ரேவை எடுத்து தன் மேனி முழுவதும் அடித்து கொண்ட பிரதீப் வரும் வழியில் வாங்கி வந்த உணவு பார்சலுடன் தன் காரை விட்டு இறங்கி ஆரியன் காரில் சென்று ஏறியவன் ஆரியன் மீதும் அந்த ஸ்ப்ரேவை அடித்து முடித்துவிட்டு, ஆரம்பிக்கலாம் ஆரி என்றான். தன் கண்களை அழுந்த மூடிய ஆரியனின் கண்ணின் மணிக்குள் முழுக்க ஸ்ரீயின் பிம்பமே. இன்றைய நிலையில் அவனுக்கு இருக்கும் ஒரே பொறுப்பு அவள் மட்டுமே. ஒரு நிமிடம் அப்படியே இருந்தவன் தன் மனதினை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு ஒருத்திக்காக பார்ப்பதை நிறுத்திவிட்டு அனைத்து பெண்களையும் மனதில் கொண்டு ஆரம்பிக்கலாம் பிரதீப் என்றுவிட அடுத்த அரை மணி நேரத்தில் சிறு வெளிச்சம் மூலம் அந்நால்வரையும் காட்டினுள் இழுத்து சென்று போட்டிருந்தனர். காட்டில் முழுக்க நரி, யானை, வௌவால், புலி, சிங்கம், பூச்சிகள் சத்தம் கேட்ட வண்ணம் இருந்தது. அங்கு நின்று இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் இருவருக்குமே திக் திக் என்று இருந்தது. கையில் துப்பாக்கி ஆரியன் தயாராக பிடித்திருக்க பிரதீப் வாங்கி வந்திருந்த அசைவ உணவை அப்படியே பிரித்து அந்நால்வரின் மீதும் விடுவிடுவென்று கொட்டி முடிக்க வினாடியில் உணவின் மணம் காற்றில் பரவத் தொடங்கியது. உடனே பிரதீப், வாடாரி ஓடிடலாம் என்றபடி ஆரியனுடன் சேர்ந்து உயிர் வேகத்தில் ஓடத் துவங்க இவர்கள் பாதி தூரம் கடக்கும் முன்பே அக்கயவர்களின் அலறல் சத்தமும் மிருகங்களின் வேட்டையாடும் சத்தமும் இவர்களின் காதை எட்டிவிட்டது. காட், சீக்கிரண்டா பிரதீப், ரன் ரன் என்ற ஆரியன் முதல் முறை உடல் முழுக்க பரவிய உயிர் பயத்தில் பிரதீப்பை முடக்கிவிட நிமிடத்தில் இருவரும் தலை தெறிக்க ஓடி வந்து காரினுள் ஏறி அமர்ந்து மூச்சு வாங்கினர். ஒவ்வொரு பெண்களையும் எப்படி மனிதமற்று அவர்களின் உடலை செயல் இழக்க செய்து மிருகங்களாக வேட்டையாடி புசித்தார்களோ அதே போல் கை கால்கள் கட்டப்பட்டு நிர்வாணமாக கிடந்த 4 காமுகன்களை அக்கானகத்தில் இருந்த மிருகங்கள் அக்குவேறு ஆணி வேறாக பிரித்து போட்டு புசிக்கத் தொடங்கியது. பெண்களின் கதறலையும் வலியையும் ஈவு இரக்கமற்று ரசித்த அரக்கர்களின் கதறலும் உயிர் வலியும் வயிற்று பசியில் இருந்த அம்மிருகங்களின் காதை சற்றும் எட்டவில்லை.
உடலில் இருந்த ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு சதை கொய்தலிலும் அறுபட்டது. வலி இல்லாத இடங்களே இல்லை. நொடிக்கு நொடி பல நரகத்தை பார்த்தனர். அடுத்த 15 நிமிடத்தில் கைகள், கால்கள், தலைகள் அனைத்தும் துண்டமாக்கப்பட அங்கங்கள் தனித்தனியே துடித்து அடங்கத் தொடங்கியது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் உடைந்த எலும்பு துண்டுகள் மட்டுமே அங்கு கிடந்தது. அதையுமே தேடி தேடி விலங்குகள் தீரா பசியில் இழுத்து போட்டு உண்ணத் தொடங்கியது. அத்துடன் ஆரியன் மற்றும் பிரதீப்பின் கார் அப்பகுதியை விட்டு வெளிவந்து சாலையில் நின்றது. தன் காரில் இருந்து பெட்ரோலை எடுத்து வந்து சபரியின் கார் முழுவதும் உள்ளே பிரதீப் ஊற்றிவிட அடுத்த 10 நிமிடத்தில் ஆதாரங்களுடன் சேர்ந்து அக்கார் எரிந்து வெடித்து சிதறிப்போக ஆரியனும் பிரதீப்பும் ஆந்திராவினுள் சென்று மீண்டும் நம்பர் பிளேட்டை மாற்றிக்கொண்டு வேறு வழி மூலம் சென்னை வந்து சேர்ந்தனர். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.